அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நீங்கள் காணுகின்ற இந்த செடி சோளகம், சோளகம்னு சொல்லுவாங்க. இந்த சோளத்தில் சரித்திரம் எப்படி என்ன பாருங்கள், அப்படி அப்படி புல்லரிக்கு சோள சரித்திரம் உண்டா. நான் தின்னுறதுக்காக வேண்டி சோளகம் வாங்கினேன். அது 3 கொலை திண்டு படலை, அவ்வளோ வரைக்கும் இருக்கு. 3 கொலை திண்டு படலை. என்ன நினச்சேன்னா, அந்த சோளத்தை கொண்டு வந்து மண்ணுக்கு என்ன நேராக வைக்காமல் குத்துப்பாடில் வச்சு நாட்டி விட்டேன். நாட்டி விட்டோடனே அது என்ன நினச்சேன்னா முளைச்சிச்சு. எப்படி முளைச்சி? கண்ணாடி முளைச்சிருக்கு, அது மாதிரி முளைச்சிச்சு. முளைச்ச உடனே அதை பிச்சு இதில் நாட்டி விட்டேன். இந்த பாருங்கள், நாட்டிருக்கேன், இதில் நாட்டிருக்கேன். இப்போ மாஷா அல்லாஹ் நல்லா வாழ பாருங்க. அப்போ உங்களுக்கு ஏன் காட்டுறேன்னு சொன்னால், நான் யூடியூப்பும் செய்யணும், அது கூட எனக்கு வேறு வரக்கூடிய மாதிரியும் செய்யணும். நாம் சாப்பிடலாமே பாருங்க. அப்போ அப்படியே செய்யணும். அதுக்காக வேண்டி தான் என்ன இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள்லாம் இப்படி செய்யலாம். என்ன இருக்கு? இந்த மாதிரி இதான் அந்த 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 முளைச்சது. இதான் இதில் இருந்தது தான் பிரித்து நாட்டினேன். நம்ம நாட்டுற வேலையை மிருகி இன்ஷா அல்லாஹ் இடம் இதில் என்ன புல்லு கிடந்த கொத்திட்டேன். மாஷா அல்லாஹ் சொல்லி நானும் என்னுடைய சம்சாரம் தான். நான் கொத்த கொத்த இழுத்தா மாஷா அல்லாஹ் சொல்லி செஞ்சிட்டேன். மாஷா பாருங்க, இப்போ நல்லா வந்திருக்கலாம். மாஷா அல்லாஹ் பாத்தியெல்லாம் கண்டி இது இப்போ 6 3 மாதம் 6 மாதம் இன்ஷா அல்லாஹ் நல்லா வந்துடும். இன்னைக்கு என்னோட நிறைய இப்படி இது இப்படி பார்த்தா நீங்கள் பார்க்கலாம். இப்படியே பார்வையில் இதை நான் வேஸ்ட்டாக்க போனேன். காலையில் தண்ணி அடிச்சுக்கிறேன். அப்படி இருக்கு இன்ஷா அல்லாஹ். இதை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, மற்ற ஷேர் பண்ணுங்கள் அதை.